அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ இந்த பிரார்த்தனையை செய்தால் கண்டிப்பாக அல்லாஹ் உனது கவலைகளை மகிழ்ச்சியாக ஆக்குவான். கண்டிப்பாக உனது கடன்களை அல்லாஹ் கொடுத்து நிறைவேற்றுவான். அல்லாஹுவின் தூதரே, அந்த பிரார்த்தனையை எனக்கு கற்றுத்தாருங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வ அஊது பிக மின் கலபத்தி الدين وقهر الرجال வ அஊது பிக மின் கலபத்தி الدين وقهر الرجال என்ற இந்த பிரார்த்தனை அந்த நபித்தோழர் சொல்கிறார், நான் பிரார்த்தனை செய்தேன், அதற்கு பிறகு அல்லாஹ் எனது வாழ்வில் கவலைகளையே வைத்திருக்கவில்லை. அந்த பிரார்த்தனைக்கு பிறகு அல்லாஹ் என் கடனை அடைத்தான். அதற்கு பிறகு அல்லாஹ் என்னை கடன் கொடுப்பவனாக மாற்றிவிட்டான். நம்பிக்கைதான், மந்திரம் அல்ல, தந்திரம் அல்ல. இஹ்லாஸோடு நம்ப வேண்டும். கையை தூக்குன உடனே கூரையை பிச்சுட்டு போடாது, கொஞ்சம் பொறுத்திருக்க வேண்டும்.